Praise the Lord. நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களோடு கூட கர்த்தர் பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, ஒரு காலும் இடறி விழுவதில்லை. உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதிப்படுத்தி கொண்டால். இன்னைக்கு நிறைய பேர் உறுதி இல்லாத விசுவாசம், உறுதி இல்லாத ஊழியம், அழைப்பு தெரியல, எந்த ஊழியத்தை செய்யறதுன்னு தெரியல, எங்க இருக்கிறதுன்னு தெரியல, எங்க நடக்கிறதுன்னு தெரியல, எங்க போறதுன்னு தெரியல. அதுக்கு தான் இங்க ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு சபையை கொடுத்துருக்கிறாரு, உங்களுக்குன்னு ஒரு ஊழியக்காரை கொடுத்துருக்கிறாரு, உங்களுக்குன்னு சில காரியங்களை கர்த்தர் திட்டம் பண்ணி வச்சிருக்கிறாரு, உங்களுக்குன்னு சில ஊழியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒருத்தருக்கு ஒரு ஊழியம் இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படிக்காக நீங்க என்ன பண்ணுங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் உங்களுடைய அழைப்பை சரியானபடி செய்தால் நீங்கள் இடறி விழ மாட்டீர்கள். நிறைய பேர் இடறி விழுந்துட்டாங்க, ஆண்டு விட்டு தூரம் போயிட்டாங்க, ஜெபத்தை விட்டு தூரம் போயிட்டாங்க, சபையை விட்டு தூரம் போயிட்டாங்க. ஏன்னா இடறல் விழுந்துட்டு அவங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் ஒரு உறுதியான அழைப்பு தெரியல. கர்த்தர் எதுக்காக என்னை அழைச்சார், எதுக்காக என்னை அபிஷேகம் பண்ணார், எதற்காக என்னை முன்குவிச்சார், நான் என்ன செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அதனால அந்த அழைப்பை விட்டு அவங்க பின்வாங்கி போயிட்டாங்க. நிறைய பேர் பாருங்க, காலிங்கை மிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருங்க, ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஊழியம், கொடுத்த ஊழியம் பயங்கரமா இருந்துச்சு. ஒரு நாள் அபிஷேகம் பகிரங்கமா வெளிப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அப்படியே ஒன்றும் இல்லாமல் காத்து போன பலூன் மாதிரி ஆயிடுச்சு ஊழியம். அப்படி இருக்கவே கூடாது. கர்த்தர் உங்களை அழைத்த ஊழியத்தை சரியானபடி நீங்கள் செய்வீர்களானால் நான் சொல்லுகிறேன், பலத்த காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். நம்மை கொண்டு அக்கினி வெளிப்படும்படி கர்த்தர் செய்வார். உங்களை கொண்டு பலத்த கிரியைகளை கர்த்தர் நடத்துவார். அந்த அழைப்பை மிஸ் பண்ணிட்டாதான் விசுவாசம் இல்லாமல் ஆண்டவர் மேலே குறை சொல்லிக்கிட்டு, ஊழியக்காரன் மேலே குறை சொல்லிக்கிட்டு, சபைங்க மேலே குறை சொல்லிக்கிட்டு, ஜனங்க மேலே குறை சொல்லிக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு கிடப்பாங்க. நத்திங். அழைப்பில் நில்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். எத்தனை பேர் மிஸ் பண்ணிட்டீங்க அழைப்பை? இன்னைக்கு மறுபடியும் வாங்க அழைப்பில், கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஆமாண்டவரே, நாங்கள் இடறி விழாதபடிக்கு, இந்த பிள்ளைகள் இடறி விழாதபடிக்கு அங்கும் இங்கும் ஆண்டவரே ஓடி நுழைந்து அலைந்து பணத்துக்கும் எல்லாத்துக்கும் திரிகிற காரியத்தை விட்டு விலகி அழைப்பில் நிற்க கர்த்தர் உதவி செய்யும்.
ராக்காலாமா சியாந்தர உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த கனமான ஊழியத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை அழைத்திருக்கிறீர். அந்த அழைப்பில் அந்த பிள்ளைகள் நிலைத்திருக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. சந்த ரபலா துடாந்தலாமா சியாந்தரா. கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும். உங்க நாம மையப்படட்டும். தொடர்ந்து நடத்துங்க, பொறுப்படுங்க. அழைப்புல உறுதியாய் நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யும். உங்க நாம மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அழைப்பில் நில்லுங்க, பெரிய காரியம் கர்த்தர் செய்வார். ஆமென்.